சிலுவையில நடந்தது ஒரு எக்ஸ்சேஞ்ச், ஒரு பரிமாற்றம். என்ன பரிமாற்றம் நடந்தது அப்படின்னா, நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டு, அந்த பாவத்தின் விளைவுகளை ஏற்றுக்கொண்டு, நம்முடைய சாபத்தை ஏற்றுக்கொண்டு, நம்முடைய வேதனை, மரணம், எல்லா விளைவுகளும் அவர் மீது அங்கு சுமத்தப்பட்டு, அதற்கு பதிலாக அவருடைய ஜீவனை நமக்கு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து தவறு செய்ததினால் அந்த தண்டனை என்ன செய்யல, அனுபவிக்கல. பாவம் அறியாத அவர் நமக்காக என்ன செய்யப்பட்டார்? பாவமாக்கப்பட்டார். ஒவ்வொருத்தருக்கும் பதிலாக நீங்க தைரியமா சொல்லலாம், நீங்க உரிமையோடு சொல்லலாம், என் சார்பில் இயேசு கிறிஸ்து அதை சுமந்து கொண்டார், எனக்காக அதை சுமந்து கொண்டார், எனக்காக அங்கு சாபமாக்கப்பட்டார், என் வியாதியை அவர் தூக்கி எடுத்து தன் மீது சுமந்து கொண்டு அதை தூரமாக எடுத்து போட்டு விட்டார். என் சரீரத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. அந்த பாவம் மரணம்ங்கிற விளைவு எதுவாக இருந்தாலும் உங்க வாழ்க்கையில இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. நோயும் உங்க சரீரத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. சட்டப்படி அதை என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான பரிகாரம் அங்க சிலுவையில என்ன செய்யப்பட்டிருக்கு, செய்து முடிக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.